என்ன அத்தை இப்பதான் வரீங்களா? என்ன இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு, அப்பத்தா வரலையா? இல்லை பொன்னி, நான் தான் வந்தேன். அப்பத்தா எங்கேயும் வர மாட்டாக, வீட்டில் தான் இருக்காக. நீ இப்போதான் வந்தியா? இல்லைங்க அத்தை, நான் அப்பதே வந்துட்டேன். வந்து சாப்பிடவும் செஞ்சாச்சு. ஆமா, வீட்டில் வேற யாராவது இருக்காக? இல்லை தாயி, இல்லை, அப்பத்தா மட்டும்தான் இருக்கு. அப்ப சரி, அப்பத்தாவை பார்த்தோம் நாளாச்சு. நான் அப்பத்தாவை போய் பார்த்துட்டு வரேன். பொன்னி, நீ சாப்பிட்டியா? அப்ப அத்தை மாமாட்ட சாப்பிடல என்ன? நான் வந்தப்பவே சாப்பிட்டாச்சு. அப்படி சொன்னாதான் அவங்க அங்க நிக்க விடுவாங்க. இல்லாட்டா வா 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 நிப்பாக. சரி, நான் போய் அப்பத்தாவை பார்த்துட்டு வரேன். நீங்க போய் சாப்பிடுங்க. சரிங்க அத்தை, நான் போயிட்டு அப்படி வீட்டுக்கு போயிடுவேன், தேடாதீங்க. ஆ சரிதா, பார்த்து பத்திரமா போயிட்டு வானே. இருட்டிருச்சுல, சீக்கிரம் வீட்டுக்கு போ. பூமாரி, ஏன் மௌன் சோகமாக இருக்கு? என்ன பொண்ணு எதா பேசுச்சா? இல்லைங்கம்மா, பொண்ணு எப்பவும் என்ன ஒன்றும் சொல்லாது. அப்போ ஏண்டி உம்முன்னு இருக்குவ? வா சாப்பிடுவோம். என்ன சொன்னா தானே தெரியும், சொல்லுடியே. அம்மா, மாமாவும் அத்தையும் வந்துச்சு. அத்தை என்னவோ நல்ல விதமாக தான் எப்பவும் போல பேசிச்சு. மாமா மாமா வஞ்சிட்டாகம்மா என்ன. ஏண்டி என்ன சொன்னா அண்ணே? நீயா போய் பேசுனியோ? ஆமா, அவர் என்னைக்கு வந்து பேசியிருக்காரு? நான் தான் போய் பேசினேன். என்ன இருந்தாலும் நம்ம மாமா இல்ல. மாமா என்ன செய்தீங்க, யார் செய்தீங்க, அண்ணனுக்கு பொண்ணு பாக்கு முறை செய்யணுமேன்னு பேசினேன். அதுக்கு அவரு நானே வேண்டான்னு இருக்கேன், என்னத்துக்கு ஓட்டி ஓட்டி வாரீக, சொத்தை பத்தா எழுதி வாங்குறதுக்கா வாரீங்கன்னு பேசிவிட்டாரு. என்ன பூமாரி, சொத்து சொத்துன்னு அலையுதான். சொத்து இன்னுமா அவனுக்கு பத்தலை? எல்லா சொத்தும் தான் வாங்கி சுட்டு சுருட்டிட்டானே, இனி என்ன சொத்து சொத்துன்னு கிடக்கான். பிள்ளைகிட்ட அருமை இப்போ ஏன்ட்ட பேச வேணாம், உன்ட்ட என்னன்னு கேட்கலாம்ல. உன்ட்ட இப்படியா பேசுனா? பேசவே தெரியலையே அண்ணனுக்கு. எனக்கு ஒரே அழுகையா வந்துருச்சுமா. பொண்ணு நிக்கலன்னு பேசாம நின்றுட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா அத்தை விட்டு கொடுக்கல. அத்தை கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே நம்ம எல்லாரும் சேருவோம், அம்மாவெல்லாம் கேட்டேன்னு சொல்லு, பொண்ணு பார்க்காங்களா என்ன ஏதுன்னு அத்தை விசாரிச்சுட்டு போச்சு. வெளி இடத்துலேருந்து வந்தவ உங்கள் அத்தை, அவளுக்கு இருக்கக்கூடிய பாசம் கூட என் கூட பிறந்தவனுக்கு இல்லாமல் போச்சே. சரி கவலைப்படாத பூமாரி, வா. என்னையே அவன் குணம் தான் இப்படின்னு தெரிஞ்சு போச்சே, இனி பேசிதான் என்னத்துக்கு? ஆமாம், பொண்ணு வீட்டுக்கு போயிருக்காளே, அங்கே யார் இருக்காம்மா? அப்பத்தா தானே இருக்கு. அப்பத்தா தான் இருக்கு, போய் பேசிட்டு போவாளா இருக்கும், நேரம் ஆச்சுல்ல. சரி வாடி, போய் மீனாவை பார்த்துட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம். நீ அண்ணங்க வர வருவாங்க, சாப்பாடு ஆக்கணும். சரி பூமாரி வா, விசேஷ வீடு இது, யாரா பார்த்தா தான் நினைக்க போறாங்க, வா.
ஐயா முருகேசா, எங்கய்யா போன? உனக்கு இந்த குடும்பம் இருக்க, எங்கிட்டு போனாலும் இங்கே வந்துட வேண்டியதான் ஐயா. சீக்கிரமே அந்த கடவுள் ஒன்று அங்கே கொண்டு விடட்டு. என்ன அப்பத்தா தனியாக புலம்பிட்டு இருக்கு? என்ன அப்பத்தா தனியா கிடந்து புலம்பிட்டு கிடக்க மாதிரி இருக்கு? யாரு பொன்னியா? ஏ வாதாயி வா பொன்னி, நல்லா இருக்கேம்மா? எம்பிட்டு நாளாச்சு உன்னை பார்த்து. அதே அப்பத்தா உங்களை பார்க்க வந்தேன். என்ன நல்லா இருக்கீங்களா? கண் பரிசோதனைக்கெல்லாம் போனீங்களாமே, பரவாயில்லையா? ஆமாதாயி, அது நெய் பூ மாதிரி கூட்டிட்டு போனேன். கண்ணு நமக்கு எப்பவும் போலதான் இருக்கு, எந்த வித்தியாசமும் இல்லை. ஆமா உங்க அத்தை பூ மாதிரி எல்லாரும் அந்த பக்கத்துல உள்ள சடங்கு அங்கே போயிருக்காங்க, நீ போலியா? அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு அத்தையை பார்த்துட்டு பூமாரியை பார்த்துட்டு தான் இங்கே வாரேன். சரி உங்களையும் பார்த்துட்டு அப்படி போகலாமேன்னு தான் வந்தேன். அப்படியா, பரவாயில்ல, என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கியே, ரொம்ப சந்தோஷம் தாயி. ஆமா வீட்டுக்குள்ள ஏதோ சவுண்டு கட்ட மாதிரி இருக்கு, யாராவது இருக்காங்களா என்ன? வீட்டுக்குள்ளையா? வீட்டுக்குள்ள யாரும் இல்லையா தாயி, பின் வாசல் கதவு கூட அடைச்சு தானே போட்டிருக்கு. ஹாய் அத்தா.
இது வேற எந்த நேரம் ஈன்னு பல்ல காமிச்சிட்டு முன்னுக்கு முன்னுக்கு வந்து நின்னுருது.
என்ன சரவணா, வர நேரம் ஆகும் சொன்னேன், சீக்கிரமே வந்துட்டே ஐயா. வேலையெல்லாம் முடிஞ்சதா?
ஆமா அப்பத்தா, ஒருத்தங்களை பார்க்க போகணும்னு இருந்தேன். அவரு எங்கேயோ வெளியூருக்கு போயிருக்காங்களாம், அதே வந்துட்டேன். அவங்க வீட்டு அம்மா சொல்லிச்சு ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவாங்களாம், ரெண்டு நாள் கழிச்சு தான் அப்பதான் பார்க்கணும்.
ஓ அப்படியா ஐயா, பக்கத்துல நம்ம மீனாப்பள்ளி சடங்கு, அதான் இப்போதான் அம்மாளும் பூமாரியும் போனா, அதான் பொண்ணு என்ன பார்க்க வந்திருக்க ஐயா.
என்னடி எந்த நேரம் ஈன்னு பல்லையே காமிச்சிட்டு இருக்கவ, பார்த்தாலே கடுப்பாகுது. போடி எங்க வீட்டுக்கு, அங்க விசேஷ வீட்டுக்கு போனேன் இல்ல, போண்டி தானே வீட்டுக்கு, இங்க எதுக்கு வர?
இப்படி இருந்தா உனக்கு கடுப்பாகுதா தான்? அப்ப இனி உன்னை பார்க்க நேரம்லாம் ஈன்னு இருப்பேன். என்ன
நல்ல குத்தாலத்துல இருக்கக்கூடியதெல்லாம் இங்க வந்து இருக்கு.
நீ என்னன்னாலும் சொல்லிக்கத்தான், எனக்கு கவலையே இல்லை. என்ன சிறு வயசுலேருந்தே நீ பேசுறத நான் கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால அது பழகி போச்சு. அது இருக்கட்டு, இந்த தாவணியில நான் எப்படி இருக்கேன் தான்? பாவாடை தாவணியில நல்லா இருக்கேனா?
நல்ல பனைமரத்துக்கு துணியை சுத்தி விட்டாப்புல இருக்கு.
ஏன் சரவணா அந்த பிள்ளைய பேசிக்கிட்டே இருக்க? உன்னை எம்பிட்டு பாசம் இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை நீ இவ்வளோ தூரம் பேசியும் உன்னை பேசிகிட்டு இருக்கு, பாவம்ல ஐயா.
இவளா பாவம், இவ நல்ல பாவந்தியா பாரேன், ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் பெரிய ஆப்பா வச்சுட்டு போவா பாரேன்.
அதெல்லாம் விடுதான், நான் தாவணி எப்படி இருக்கேன்னு சொல்லுதான். இந்த தாவணியை காமிக்கிறதுக்கு தான் நானே வந்தேன். நல்ல வேளை நீயா வந்துட்ட. கும்பிட்ட போ போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீயே வந்துட்ட. இல்லாட்டா எனக்கு நீ தூக்கமே வராது. ஐயோ தண்டை நம்ம பாவாடை தாவணியை காமிக்கலேன்னு.
இம்புட்டு தூரம் பேசுதனே, கொஞ்சமாவது சூடு சொரணங்கிறது இருக்கா பாரு அப்பத்தா. அது சொன்னதே தான் அது சொல்லிட்டு இருக்கு.
என்னோட அத்தா, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு என்ன சொன்னா என்ன, எனக்கு ஒன்றும் காயில விழாது.
அடி கழுத, உன்னைய இன்னைக்கு என்ன செய்தேன் பாரு.
எப்படியோ அடிச்சிட்டு கடிச்சிட்டு போட. எம்மா நான் போறேன், அப்பதான் போயிட்டு வரேன்.
இன்னும் போகல நீ?
வெ, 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 வெ.
ஐயா அந்த பிள்ளைய போட்டு பேசுத, பாவம்ல.
இவள்கிட்ட எல்லாம் இப்படிதான் அப்பதான் பேசணும்.
என்னதாயி சடங்குட்டு போயிட்டு வந்துட்டீங்களா? இந்த மீனா பிள்ளை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அவளுக்கு மாமங்காரம்லாம் வந்தானுங்களா என்ன? மாதிரி சண்டை போட்டிருந்தாங்களே. இல்லைங்க தே, அதெல்லாம் பரவாயில்ல. சண்டை போட்டாலும் மாமங்காரன் வந்து எல்லா முறையும் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காக, நல்லா இருக்கு, ஊரே மெச்சுது. பரவாயில்லையே தாயி. என்ன நானும் மாமங்காரன் வருவானா என்னமோ நினச்சேன், நல்லா செஞ்சுருக்காருண்ணே. ஆமாத்த, சீரை நல்லா செஞ்சுருக்காக. நகையில்லை நகையே அஞ்சு பவுனுக்கிட்ட செஞ்சுருக்காரு. துணிமணி பலகாரம் எல்லாம் ஒரு செலவுதான். அப்போ மஞ்சளாக்கு பரவாயில்ல, அஞ்சு பவுன் நகை இது கிடச்சிருச்சு. மாமங்காரன் பரவாயில்ல, மாமங்காரனா இப்படி தான் இருக்கணும்.
ஆமா, எனக்கு கிடைச்ச மாமா மாதிரியா மீனாக்கு நல்ல மாமாவா கிடைச்சிருக்காக.
என்னடி ஏன்?
இல்ல அப்பத்தா, அந்த மாமா வந்திருந்தாக, என்ன ஏதுன்னு கேட்டேன், பிடிச்சி நல்லா வஞ்சி விட்டாரு.
நீ எதுக்கு போய் பேசுத? அவனே வேண்டாம் வேண்டான்னு போறான், நீ எதுக்கு போய் பேசுத? உனக்கு கொழுப்பு தானே.
ஆமா, ஆர்ட்ட போய் பேசுனேன்.
மாமன்ட்ட.
அந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷனாடி, அவர்கிட்ட போய் நீ பேசலாமா? ஒரு சின்ன பிள்ளை பேசுது, அதுக்கு எப்படி பேசணும்னு கூட தெரியல. அவன்னா ஒரு பெரிய மனுஷன், அவன்கிட்ட போய் நீ பேசுத. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனுக்கு இருக்குடி. மாமன் கூட பார்க்க மாட்டேன்.
சரவணா சரவணா, என்ன இருந்தாலும் பெரியவர், அதுவும் உனக்கு மூத்த மாமன், தாய் மாமன். என்னத்துக்கு வந்தியா பேசாத, பேசாம இருடா.
என்னம்மா மாமே மாமேன்னு பேசிட்டு இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு இந்த நிலைமை கஷ்டப்படுறோம்னா அதுக்கு உனக்கு அண்ணனும் அண்ணன் தான் முக்கிய காரணம். அதை புரிஞ்சுக்க நீ. அவரை பேசணும்னு பொங்கிட்டு வர. அப்பாவுக்கு நல்லா ஊற்றி ஊற்றி கொடுத்து சொத்தை அம்புட்டு எழுதி வாங்கினானே, அவனா பெரிய மனுஷன்? அவனுக்கு இருக்கு ஒரு நாள் ஒரு நாள் இல்லை.
சரவணா, என்ன இருந்தாலும் பெரியவங்க, ஒரு மட்டு மறுவாதையோடி பேசு. உன்னையே அவன் தான் தூக்கி வளர்த்தான், நேற்று பார்த்து வளர்ந்த பையன் நீ அவனை பேசுறியா? ஒழுங்கா இருந்துக்கோ.
என்னையம்மா நீ அடிக்கிற? அடி அடி, நல்ல அடின்னா. இந்த சரவணே எப்பவும் யாருக்காகவும் எந்த பொய்யும் சொல்ல மாட்டான். மனசுல பட்டதுதான் சொல்லுவேன். நம்ம இந்த நிலைமைக்கு உன் அண்ணன் தானமா காரணம்.
சரவணா, மறுபடியும் மறுபடியும் அப்படி சொல்லாதடா. நமக்கு நேரமும் காலமும் அப்படி இருந்திருக்கு, இப்படிதான் நடக்கணும்னு இருந்திருக்கு. அதான் யார் மூலமாக நடந்துட்டு போல. விடுடா, அதையே போட்டு பேசிட்டு இருக்காத.
என்ன காமாட்சி, கை மீறின பிள்ளைய அடிக்கலாமா? ஆ, அவன் என்ன தப்பா கட்டுப்பிட்டான்? அவன் மனசுல உள்ளது ஆதங்கத்தை அவன்கிட்ட சொல்லுதான்.
இருக்கட்டும் அப்பத்தா, அடிச்சிட்டு போட்டு. யார் அடிச்சாக? என் அம்மா தானே அடிக்குது. சின்ன பிள்ளைலேருந்தே என்ன அடிச்சது இல்லை. அவங்க ரெண்டு பேரையும் தான் அடிச்சிருக்கு. என்னதான் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கும் அப்பா மாதிரி இருக்கேன்னு. அடிக்கட்டு அடிக்கட்டு. இன்னைக்கு அண்ணங்காரன் முக்கியமாக போயிட்டான், நான் வேண்டாதவன் ஆயிட்டேன். என்ன?
சரவணா, சொல்லுதேன் தப்பா நினைக்காத. பெரியவங்களுக்கு எப்பவுமே மதிப்பு கொடுக்கணும். நமக்கு எது எது நடக்கணும்னு எழுதியிருக்கோ அதுபடி தாண்டா நடக்கும். சரி, என்ன வருத்தப்பட வைக்காத, நான் போறேன்.
அண்ணே, என்ன மன்னிச்சிருனே. நான் இப்படின்னு தெரிஞ்சிருந்தா சொல்லியிருக்கவே மாட்டேன்.
இருக்கட்டும் பூமாரி, நடந்தது தானே சொன்னேன், நடக்காதையா சொன்னேன். சரி போ, அம்மா அழுதுட்டு இருக்க போகுது, என்ன ஏதுன்னு பாரு.
போல இந்த வாழ்க்கைதான் அடையார் சொல்ல கூடும், அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா?